மு க ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு போனாரு, அங்க ஒரு பருப்பு வேகல, முதலீடு கொண்டு வர மாதிரி ஒன்றும் தெரியல வந்துட்டு. அதை எப்படியாவது மூடி மறைப்பதற்காக தான் இந்த திமுக முட்டா பசங்க வந்துட்டு, எனக்கு என்னன்னா இந்த மகாவிஷ்ணுவை ஆன்மீக சொற்பொழிவு நடத்துவதற்கு திமுக காரணங்களை ஏற்பாடு செய்து நாளைக்கு முதலீடு கொண்டு வருவதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் இதை பூதாகரமாக்கி பெரிய விஷயமாக்கி மீடியாக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தால் மு க ஸ்டாலினுடைய அமெரிக்க பயணத்தை பத்தி எந்த மீடியாக்காரனும் எவனும் பேச மாட்டான், விவாதம் நடத்த மாட்டான்ற எண்ணத்துல தான் இது உதயநிதி சொல்லி அன்பில் மகேஷ் மூலமாக, சாரி அன்பில் மகேஷ் பேட்ட ரவுடி மூலமாக நடத்தி இருப்பது நல்ல தெளிவா தெரியுது வந்துட்டு. இதெல்லாம் வந்துட்டு மு க ஸ்டாலின் முதலீடு கொண்டு வர அமெரிக்கா போவதற்கு முன்பே இது திட்டமிட்டு செய்யப்பட்டு இருப்பது வெளிச்சமாகி இருக்கிறது. மகாவிஷ்ணு பேசியதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. அவர் பேசிய அந்த முழு காணொளி நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு புரியும் வந்துட்டு. அவர் தெளிவாக தான் பேசியிருக்கிறார். மாணவர்கள் ரசித்து ஆரவாரம் செய்து கை தட்டுறாங்க வந்துட்டு. அப்ப அவர் பேசுற விஷயங்கள் பிடித்திருப்பதனால தான் மாணவர்கள் ரசிச்சு இருக்கிறாங்க. இதை கூட புரிஞ்சிக்காத முட்டா பசங்க திராவிடக்காரனுங்க இதை பெரிய பிரச்சனையை உருவாக்குறானுங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அதுதான் அமெரிக்கா போயிருக்கும் மு க ஸ்டாலினுடைய முதலீடு ஒரு பருப்பு வேகாததுனால இப்ப இதை பூதாகரம் ஆக்கிட்டு இருக்கிறானுங்க.